அனைவருக்கும் வணக்கம். வர ஏப்ரல் மாதம் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னபடி, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம சொன்னபடி, எலெக்ஷன் வர நேரத்தில் இந்த அரசியல் கட்சிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு மக்களுக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி ஏதாவது விலைவாசி குறைப்பு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. அது மாதிரி மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசு வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க போகிறதாட்டு ஒரு ஆதாரம் இல்லாத தகவல் வந்து பரவிட்டு இருக்குது. இது ஆதாரம் இல்லாத தகவலாக இருந்தால் கூட ஒவ்வொரு வருஷமும் அவங்க ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க பண்ணக்கூடிய விஷயந்தான் இது. அதனால் இந்த தடவையும் பெட்ரோல் டீசல் கேஸோடைய விலை வந்து மேலும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாது. எலெக்ஷனில் ஜெயிச்சு மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்காக பெட்ரோல் டீசல் விலையை இப்போ இருக்கிறத விட பாதியாக கூட குறைச்சாலும் குறைக்கலாம். ஆனால் அந்த சந்தோஷம் வந்து ரொம்ப நாளைக்கு கிடையாது. எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட்டெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதத்தில் திரும்பவும் 1க்கு 2 மடங்கு கூட்டிடுவாங்க. அதனால் ரொம்ப யாரும் சந்தோஷப்படாதீங்க. நன்றி.